மூஞ்சி கீழே எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான், ஒரே மயிராக தான் மக்களே இருக்குது மூஞ்சி கீழே எல்லாருக்குமே. எதுக்கு மக்களே அதுக்கு பயப்படணும்? நம்ம தெரிஞ்சு பண்ண தப்புக்கு மட்டும் தான் நம்ம பயப்படணும். நம்ம தெரியாமல் பண்ண தப்புக்கு நம்ம பயப்படக்கூடாது. நெஞ்சை நிமித்தி கட்ஸோடு இருக்கணும். வீட்டில் ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கிறனால நடந்த ஒரு கொடுமையான ஒரு விஷயம், அதுவும் ஒரு 10-15 நாளுக்கு முன்னாடி நியூஸில் பார்த்தது தான். இங்கே நம்ம விழுப்புரம் மாவட்டம் பக்கத்தில் ஒரு பொண்ணு, காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு பொண்ணை ஏதோ அவன் பக்கத்தில் தங்கியிருந்தவன் எப்படியோ திருட்டுத்தனமாக தெரியாமல் அந்த பொண்ணு குளிக்கும்போது வீடியோ எடுத்துட்டான் மக்களே. அவன் ஒரு 40 வயசு பரதேசி. அவன் ஏதோ ஒரு கம்பெனியில் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக வேலை பார்க்குறவன், ஒரு 40 வயசு ஆள். ஒரு பொண்ணு குளிக்கும்போது வீடியோ எடுத்துட்டான். அந்த வீடியோவை அந்த பொண்ணுக்கிட்ட காமிச்சு மிரட்டி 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 அந்த பொண்ணை பலமுறை பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டு இருந்திருக்கான் அந்த பரதேசி. அது வந்து ரொம்ப நாள் கழித்து அந்த பொண்ணு உடம்பு முடியாமல் போய் என்ன ஏதுன்னு கேட்டு அப்புறம் விசாரித்து அது ஸ்கூலில் டீச்சர்ஸ்ட்டை சொல்லி அப்புறம் வீட்டுக்கு தெரிய வந்திருக்கு. அப்புறமேட்டு அதை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை வந்துட்டு ஃபஸ்ட், அதாவது மக்களே, அந்த பொண்ணு குளிக்கும்போது வீடியோ எடுத்ததுங்கிறது அவன் பண்ண தப்பு, அந்த பரதேசி. இந்த பொண்ணு மேலே எந்த தவறும் கிடையாது. இந்த பொண்ணு அன்னைக்கே வந்துட்டு அவன் அந்த வீடியோ காமிச்ச அன்னைக்கே பயப்படாமல் அவனை செருப்பு கழட்டி அடித்து, அவன் நெட்டில் போட்டாலும் எதில் போட்டாலும் பரவாயில்ல, அவன் எதில் போட்டாலுமே வந்துட்டு அந்த வீடியோவை நம்ம மாஃபிங்னு சொல்லிக்கலாம். அந்த பொண்ணு அன்னைக்கே அவனை செருப்பு கழட்டி அடிச்சுட்டு, அந்த பொண்ணு வீட்டில் சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அம்மா கிட்ட அப்பா கிட்ட சொன்னாக்க அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற தைரியமும் நம்பிக்கையும் அந்த பொண்ணுக்கு இருந்திருந்தா அன்னைக்கே வீட்டில் சொல்லியிருக்குமா? அந்த பொண்ணோட வாழ்க்கை சீரழிஞ்சிருக்காதா? தேவையில்லாமல் அவனுக்கு போய் அவன் சொன்ன இதுக்கு இணங்கணும்னு அந்த பொண்ணுக்கு அவசியம் இருக்கா? காரணம் என்ன? வீட்டில் பேரண்ட்ஸ் அந்த பொண்ணு கூட ஃப்ளெக்சிபிளாக பழகாதது, வீட்டில் சொன்னால் பார்த்துக்குவாங்கன்ற நம்பிக்கை அந்த பொண்ணுக்கு கொடுக்காதது, அதுக்கு காரணம் அந்த பேரண்ட்ஸ். ஸோ ஆகவே நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நல்லா பழகணும், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்குவேன், பயப்படாத, தைரியமாக இரு, எதாக இருந்தாலும் அப்பாட்ட சொல்லு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும் மக்களே. நம்ம கையில் தான் இருக்குது. தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. நம்ம தான் பார்த்து கவனமாக இருக்கணும் மக்களே. எப்பயுமே ரொம்ப ரொம்ப அதீத கவனத்தோடு இருக்கணும் மக்களே. குழந்தைங்க கூட மற்றவங்க மேலே சிறு சிறு சந்தேகத்தோடு இருங்க, கவனத்தோடு இருங்க, பாதுகாப்பாக இருங்க மக்களே. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன்னு தெரில மக்களே. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் மக்களே. அதாவது வந்துட்டு இங்கே எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு முருகன் கோயில் திருவிழா ஒன்று நடந்துச்சு, கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்தப்போ அங்கே ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த நடனம் ஆடின ஒரு பெண்கள் ட்வின்ஸு, அவங்க சொன்ன ஒரு விஷயந்தான். அவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணி வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டாங்க. என்னென்னா, நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா பேரண்ட்ஸ்டையுமே நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பசங்கள்கிட்ட சொல்லி வளங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள்கிட்ட சொல்லுங்கள். அவங்க வெளியில் போய் அனுமதி இல்லாமல், இன்னொரு பெண்ணோட விருப்பம் இல்லாமல் இன்னொரு பெண்ணை தொடும்போது அது வந்து நீ உன்னோட கூட பிறந்த சகோதரியை தொடுற மாதிரி, உன்னோட அம்மாவை தொடுற மாதிரி அப்படின்னு சொல்லி வளங்க அப்படின்னு சொல்லி. அது எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான, எவ்வளோ பெரிய மெசேஜ். அந்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு சொல்லி வளங்க பசங்களுக்கு அப்படின்னு. அது கூட இன்னொன்று சொன்னாங்க. என்னன்னாக்கா, வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்ட்ட பேரண்ட்ஸ் வந்துட்டு ஒரு ஃப்ரீயாக பழகுங்க நல்லா. ஏன்னா பிள்ளைங்க அவங்களுக்கு வெளியில் எது நடந்தாலும் வீட்டில் வந்து பேரண்ட்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு, எது நடந்தாலும் வீட்டில் ஷேர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு அந்த ஒரு இடத்த கம்ஃபர்ட் ஜோன் கொடுங்க, நல்லபடியாக பழகுங்க. அப்போ தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு எதுவாக இருந்தாலும் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. வீட்டில் சொன்னால் திட்டுவாங்களோ, வீட்டில் சொன்னால் என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து நிறையா தவறுகளை, அவங்களுக்கு வெளியில் நடக்கக்கூடிய தொந்தரவுகளை வீட்டில் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லாமல் பிள்ளைங்க வந்து மறைச்சு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிறாங்க மக்களே, அவங்க சொன்னாங்க. ஸோ அதனால் பேரண்ட்ஸும் வீட்டில் குழந்தைங்க கூட ஃப்ளெக்சிபிளாக பழகணும். குழந்தைங்க கூட என்ன நடக்குது என்ன ஏதுங்கிறத டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும். வீட்டில் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, இப்போ காலேஜ் போகிற பிள்ளைங்க, வேலைக்கு போகிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் வீட்டில் வந்து குழந்தைங்க கூட விளையாடுங்க, ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க ஃபேமிலியோட. மாதத்தில் 2 தடவை ஃபேமிலியோடு சேர்ந்து படத்துக்கு போங்க, பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வெளியில் போங்க, ஃபேமிலியோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. அப்போ தான் ஃபேமிலிக்குள்ளே ஒரு பாண்டிங் வரும். வேலை வேலை, காசு காசு, பணம் பணம்னு அலைஞ்சு குடும்பத்தை இழந்துட்டு நிம்மதியை கெடுத்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது மக்களே. ஸோ அதனால் வந்துட்டு ஃபேமிலி கூட நல்லா பழகுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு என்ன நடக்குது, ஸ்கூல் போனியா வந்தியாமா, என்னம்மா, அவங்க ஒன்றுமே நீங்களாவே கேளுங்க. வெளியில் யார் கூடயாவது எந்த டிஸ்டர்பன்ஸாவது இருக்கா, வெளியில் யார் எதுவாக உனக்கு வந்து பழகுனா எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் செக் பண்ணுறேன், பார்க்கலாம். ஒரு பையனை உனக்கு பிடிச்சிருந்தாலும் சொல்லு, அது நல்ல நல்ல பையனான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஃப்ரீயாக பேசுங்க, பழகுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த வெளியில் தேவையற்ற உறவுகள் பழக்க வழக்கங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க குழந்தைகளே. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க சொந்த பந்தத்துக்குள்ளாரையே அவங்கவுங்களுடைய அத்தை பிள்ளைங்க மாமா பிள்ளைங்க இருக்காங்க. வீட்டில் பெரியவங்க பேரண்ட்ஸ் பார்ப்பாங்க. அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த வயசில் அது அது நடந்தால் தான் நல்லது. ஸ்கூல் படிக்க வேண்டியதில் ஸ்கூல் தான் படிக்கணும். அந்த படிக்க வேண்டிய வயசில் காதல் அது இதுன்னு அலைஞ்சோம்னா வாழ்க்கை தடமாறிடும், வாழ்க்கை கெட்டு போயிடும், படிப்பு கெட்டு போயிடும், எதிர்காலம் கெட்டு போயிடும். படிக்க வேண்டிய வயசில் ஒழுங்காக படிங்க. அந்தந்த காலகட்டம் வரும்போது அதை பார்த்துக்கலாம். படித்து முடித்து ஒரு வேலை வேட்டைக்கு போகும்போது அப்போ வந்துட்டு உங்களுக்கு லைஃப்பில் ஒரு நல்ல லைஃப் பார்ட்னரை தேடுங்க பார்க்கணும் அப்படிங்கிற ஏஜில் அப்போ நம்ம அந்த காதல் அதெல்லாம் பார்த்துக்கலாம். அப்போ வந்து அதுவும் சொந்த பந்தத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உறவினர்களில் நல்ல பையனாக நல்ல பொண்ணாக பார்த்து லவ் பண்ணிக்கோங்க, நல்லது.